கற்பனையில எல்லாம் நான் தான் அப்படின்னு அவன் சொல்றான். ஆஹ் அதாவது நிஜத்துல அதான் நம்மளால ஏற்றுக்க முடியல, எங்க நான் நினைச்சதான் அங்க நடக்குது, எல்லாம் நான் தாங்கிறான், நான் நினைக்காதான் நடக்குது அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா கற்பனையில அப்படி சொல்ல வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க நம் கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம தான் ஒவ்வொரு செகண்டும் என்னென்ன கதாபாத்திரங்கள் என்னென்ன ஆக்ஷன் பண்ணணும் முழுக்க முழுக்க டிசைட் பண்றது நம்ம தான், நம்ம கண்ட்ரோல் தான் இருக்கு. ஸோ நம்ம கண்ட்ரோல் இருக்கிற நாம் செய்கிற அந்த கற்பனையிலே வரும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் நானே என்று தெளிவாக புரிந்து வைத்திருக்கிற நாம் அதை தெளிவா கற்பனை பண்ணிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அந்த என்ன பண்ணோம், அப்ப நான் வந்து நான் தான், நான் கண்ணை மூடின உடனே அவர் என்னை திட்டியவர் கற்பனைக்கு வந்த பிறகு இங்க ரெண்டு கேரக்டர் இருக்கு, நானும் இருக்கிறேன் அவரும் இருப்பேன்னா என் கற்பனையில் நான் தான் அவருக்கு உருவு கொடுக்கிறேன், அப்ப நான் தான், ரெண்டுமே நான் தான் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அப்ப என் கற்பனையில் வரும் அனைத்து கேரக்டர்களுமே சுகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அங்க ஏற்றத்தாழ்வு என்பதே இருக்காது. ஏன்னா எல்லாம் நான் தானே. ஆனா நம்ம அப்படி அப்படி கற்பனை பண்ண மாட்டோம். நம்ம வந்து கற்பனை எப்படி பண்ணலாம், அவரே வந்து திட்டிட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, நம்மளை வந்து கேவலமா பேசிட்டாரு, பயங்கரமா போட்டு கொடுத்துட்டாரு, என்னமோ பண்ணிட்டாரு. ஆனா அவரை பத்தின சிந்தனை எனக்கு சரக்குன்னு வருது. சிந்தனை வந்த உடனே அந்த சிந்தனையில் அவராக உருவெடுப்பது நான் தான் அப்படின்னு புரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப தெளிவாக அவரும் ஞானி ஆகிட்டார், நானும் ஞானி ஆகிட்டேன், நம் குருநாதரோடு அவரும் டான்ஸ் ஆடுகிறார், நானும் டான்ஸ் ஆடுறாரு, பூர்ணத்தை அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களாக சந்தோஷமாக அவருடன் ஆடிப்பாடி மகிழ்ந்து அவரும் வந்து மனம் மாறி ஞானி ஆகிவிட்டார். ரத்னாகர் வால்மீகி ஆவது போல் கற்பனைக்கு வந்த உடனே அவன் வால்மீகியா மாறி. இப்ப நம்மளும் நம்ம மனசுக்குள்ள நம்மளை வால்மீகி தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒரு வால்மீகியாக அவர் ஒரு வசிஷ்டராக மாறி அங்க இருவரும் சந்தோஷமாக கைகோர்த்து ஆனந்தமாக இருக்கும் ஒரு காட்சியை கற்பனை செய்யலாம். சோ இந்த கற்பனை என்ன ஆகும்னா, மீண்டும் அவரை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இரண்டு விதம், நம்முடைய அந்த வைப்ரேஷனு அவர் நம்ம மேல வெறுப்பு இருக்காது. ரெண்டாவது, நாம் அவரை பார்க்கும்போது அந்த வெறுப்பு இல்லாம அப்படி இல்லாம நம்ம வந்து நம்மளே அப்படி இல்லாம நம்மளே வந்து என்ன பண்ணிக்கிறோம், நம்மளே நாம அடிச்சுக்கிறோம். தான் தன் பல்லு தன் நாக்கை கடிப்பது போல, இந்த பல்ல கோவம் வந்தா பல்ல கடிப்பான் நாக்கு வச்சு அப்படின்னு தன்னை அவனே கடிச்சுக்கிறான்.
யாருக்கு வலி? எதிராளிக்கு வலி இல்லை, நமக்கு தான் வலி. ஸோ அதே மாதிரி அவன் கற்பனையில அவனே ரெண்டு கேரக்டர் ஆகி ஒரு கேரக்டர் துன்பப்படுவது போல் இவனே துன்பப்பட்டுக் கொள்கிறான், இவனே காலில் விழுறான், இவனே கதறான், இவனே கெஞ்சுறான், இவனே அடி வாங்குறான், இவனே அடிச்சுக்கிறான் அப்படின்னு ஒரு கற்பனை செய்து அவன் மேல சிறு வெறுப்பை பெரும் வெறுப்பாக மாற்றி நம்மை நாமே கீழே இறக்கி கொள்ளாமல் அந்த இடத்துல எல்லாமே நான் தானே அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி அவன் ஞானி ஆக்கிடலாம். நிறைய பேர் சொன்ன இந்த பேஸ்கெட் பால் கற்பனை எல்லாம் சொல்லியிருக்கோம். முன்னாடி பேஸ்கெட் பால் கற்பனை பண்ணும்போது நான் மட்டும்தான் ஹீரோ, மீதி ஒன்பது பேரும் ஏன்னா நான் தான் மையப்புள்ளியாக இருப்பேன், எதிரணிக்காரங்கெல்லாம் திணறுவான் நான் பந்து போடும் போதெல்லாம், அப்படி ஒரு கற்பனை. ஆனா இப்போது வந்து பத்து பேருமே நான் தான், ஆடியன்ஸும் நான் தான் அப்படிங்கிற ஒரு போர்வையில கற்பனை பண்ணி பார்த்தோம்னா இங்க இருக்கிற அஞ்சு பேரு அங்க இருக்கிற அஞ்சு பேருன்னு பயங்கரமா டீம் வேற லெவல்ல என்ஜாயபிளா என்டர்டெயின்மெண்டா அப்படியே வந்து ரெண்டு அணிகளும் கையில போய் முடிஞ்சு அந்த கப்பை இரண்டு அணிகளும் ஷேர் செய்து அனைவரும் மேன் ஆஃப் the match ஆகி அப்படியே ஆடியன்ஸ்லாம் அப்படி துள்ளி எல்லாமே நான் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு கற்பனையை செஞ்சு முடிச்சு பார்த்தோம்னா அது சூப்பரா இருக்கும். வேத பாவனையற்ற கற்பனை. ஸோ அந்த வேத பாவனையற்ற கற்பனை தான் நம்ம பண்ணணும். ஸோ அந்த கற்பனையில வரும் அனைத்து கேரக்டர்களும் நல்ல விதமாக சந்தோஷமாக உயர்வாக ஆனந்தமாக அவர்கள் நிலையிலிருந்து உயர்ந்து எல்லோரும் ஞானியாகப்பட்டவர்களாக அனைத்தையும் ஞானியாக நினைத்து கொண்டு ஒரு கற்பனையை செய்து கொண்டு வந்துள்ளோம்னா அது வரம். இல்லாம நான் தனி அப்படின்னு நினைச்சிட்டு கற்பனை ஆரம்பிச்சிட்டோம்னா சிறு வெறுப்பு கற்பனை பெருசாக்கிறது. சிறு நெருப்பு தான் அது, மண்டி எரிய எரிய அது மேல என்ன ஊத்த ஊத்த என்ன ஆகும், பயங்கரமா எரியும். அப்ப அந்த பேத பாவனுடைய கருப்பு சிறு பயன். ஒருத்தன் வந்து சும்மா முறைச்சிட்டு போயிருப்பான், ஏன் என்ன முறைக்கிறான் அப்படின்னு கம்முன்னு இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஏன் முறைச்சான், நம்ம அடிச்சிருவானோ, நம்ம ஏதோ நினைக்கிறானோ, நம்ம தப்பா நினைச்சிட்டானோ, நம்மளை தூக்கிடுவானோ அப்படின்ட்டு ஓடும் பாருங்க கற்பனை. பயந்து போய் அடுத்து அவனை அந்த அந்த தெருவுக்கே போகாத அளவுக்கு, அந்த தெருவுக்கே நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு ஃபீலை கொண்டு வர்ற அளவுக்கு வந்து சாதாரண விஷயம்தான். இந்த கற்பனை வந்து பெருசா காட்டும். அது பயமாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி. வெறுப்பு அப்படின்னா ஒண்ணு பார்த்திருப்பாள், சிரிச்சால், ஓ இவனும் சிரிச்சான் ரசிச்சான், ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கலாம். வீட்டுக்கு வந்தவன் என்ன பண்ணுவான், ஒரு கற்பனையை ஸ்டார்ட் பண்ணுவான். அவன் ஏன் சிரிச்சா, ஓ நம்மளை பிடிச்சிருக்கும் போல அதான் சிரிச்சா, யாரையும் பார்க்காம நம்மள சிரிச்சிருக்காளே, அப்ப நம்மள ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சிரிப்பு விதத்தை பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம மீது ஒரு கண் இருக்கு. ஸோ நம்மளை லவ் பண்றா போல, ச்சே எவ்வளவு லவ் பண்றா, எவ்வளவு அழகா இருந்தான்ட்டு இந்த கற்பனை பண்ண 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 என்ன ஆகுறான், இந்த லைக்ஸ்ல போய் அடிக்ஷன்ல போய் உட்காரும். ஆனா அந்த கற்பனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தால் சிரித்தால் ரசித்தேன், ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சு போச்சு.
ஆனா இந்த கற்பனை என்ன பண்ணுச்சு? இவனை அடிக்ஷனுக்கு கொண்டு வச்சு. இதேதான் வெறுப்புல பார்த்தோம், திட்டணும், பேசணும், முடிச்சிட்டோம்னு வீட்டுக்கு வந்துட்டா பிரச்சனை இல்லை. இவன் நைட்டுக்குள்ள தூங்க முடியாம அளவுக்கு கற்பனை ஓடி அந்த வெறுப்பை வந்து மேலேத்தி அடுத்து அவனை பார்க்கும்போது வெறுப்பு வேற லெவல்ல வந்து கொட்டி சிறு பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கி, அதேதான் பயத்துல ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு பயம்தான். சாதாரண ஒரு புழு இருக்கும், பூச்சி இருக்கும், கரப்பான் இருக்கும், நல்லா தெரியும், பண்ணாது. ஆனா அந்த கற்பனை வந்து பார்த்தா மரண பயத்தை கொண்டு வர அளவுக்கு கற்பனையை வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப பேத பாவனையோடு நீ ஒரு கற்பனை செய்யும் போது சிறு கஷ்டமும் பெருங்கஷ்டமாகி, சிறு பயமும் பெருபயமாகி கஷ்டப்பட வேண்டியது வரும். பேத பாவனை அற்ற கற்பனையில் கண்டிப்பாக எவ்வளவு பெரிய கஷ்டமும் விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் எல்லாம் கம்மியாகி சமநிலையோடு பேத பாவனை இல்லாமல் பேரானந்தமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு க- கற்பனையில மட்டும் இருந்தா போதும். நேர்ல நீ என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனா கற்பனைக்கு போயிட்டா பேத பாவனை இருக்கக்கூடாதுன்னு ஒரு நியமத்தை மட்டும் கொண்டு வந்தாலே கற்பனை அவனை ஞானி ஆக்கிடுவோம். ஞான தெய்வத்தை சொல்லி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஞானியான பிறகு ஃப்ரெண்ட்ஸு, நம்மளால ஃப்ரெண்ட்ஸை ஜாலியா இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிறத கற்பனையில கொண்டு வந்துக்கிறோம். இங்க எதுக்கு கொண்டு வரணும்? நேர்ல நேர்ல வந்து நீங்க பேதபாவனை வச்சுக்கோங்க. கற்பனையிலையும் நீங்க வந்து பேதபாவனை கொண்டு வந்து நம்மளை நாமே சிதைக்காமல் இருக்காமல் பார்த்து கொண்டால் அது வரமாகும், இல்லை என்றால் சாபமாகும். புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.